நீதிமன்ற தீர்ப்பு மட்டும்தான் எப்படி இருக்கா? நாட்டிலே போடக்கூடிய சட்டமும் எப்படி இருக்கிறது? இப்போ பார்த்தீங்க, வக்ஃபு திருத்த சட்டம்னு சொல்லி அல்லோல கல்லோலப்பட்டது. அந்த சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்னாலேயே கிரண் ரிஜிஜு அவர்கள் பார்லிமெண்ட்டில் முன்மொழிந்த அடுத்த நொடியே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எம்பி அருமை அண்ணன் ராசா அவர்களும், அருமை அக்கா கனிமொழி எம்பி அவர்களும், எங்களுடைய எழுச்சித்தமிழர் திருமாவளவன் அவர்களும் எந்திரிச்சு நின்று இதை முதல் அமர்வுகளே நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? அதில் செக்ஷன் 3Cன்னு ஒன்று இருக்குது, வக்ஃப் ஆக்டுங்க. இங்கே ஜித்தா முத்தமிழ் சங்கம் இருக்குது, இங்கே நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்காங்க. யாராவது ஒரு ஆட்கள் உங்ககிட்ட வந்து எங்கள் ஊருக்கு ஒரு பள்ளிவாசலை கட்டணும் அப்படின்னு கேட்கும்போது நாம் எல்லாம் என்ன செய்வோம்? 5 ரியால், 10 ரியால், 500 ரியால், 50 ரியால் போட்டு ஒரு பள்ளிவாசலை கட்டுறதுக்காக போவோம். அப்படி இனி செய்ய முடியாது. இருக்கிற பள்ளிவாசலுக்கும் கேள்விக்குறி, இனி புதிய பள்ளிவாசலை கட்ட முடியாது என்பதை சட்டமாக ஏற்றிருக்கிறார்கள். செக்ஷன் 3C என்ன சொல்கிறது? Any government property identified or declared as a Waqf property, whether before or after the commencement of this law, cannot be deemed as a Waqf property. எவ்வளோ மோசமான சட்டம் பாருங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு லேண்டை வாங்குறீங்க, எனி வக்ஃபு ப்ராப்பர்ட்டி, யாராவது வந்து என்ன செய்வான், ஒரு சங்கி மங்கி வந்து ஒரு பெட்டிஷனை கொடுப்பான். நம்ம கஷ்டப்பட்டு ஒரு லேண்டை வாங்கியிருப்போம், பள்ளிவாசலை கட்டுவோமேன்னு. அவன் வந்து ஒரு பெட்டிஷனை கொடுத்து விட்டு இது வந்து நத்தம் புறம்போக்கும்பான், கவர்மெண்ட் லேண்டும்பான், லிட்டிகேஷன் வந்து கோர்ட்டுக்கு போகும், நீதிமன்றத்துக்கு செல்லும். சட்டம் என்ன சொல்கிறது? Any government property identified or declare, declare மட்டும் இல்லை, ஐடென்டிஃபை பண்ணப்பட்டாலே cannot be deemed as a Waqf property. இனி அது வக்ஃபு சொத்தாக இருக்காது. சொல்லுங்கள், இந்த சட்டங்கள் எல்லாம் சமத்துவத்தை போதிக்கக்கூடிய சட்டமா, சம தர்மத்தை போதிக்கக்கூடிய சட்டமா என்கிற கேள்வி எழுப்புவதற்காக அந்த ஜித்தா முத்தமிழ் மன்றத்தினுடைய நிகழ்ச்சியை நான், அறிவுமொழி நிகழ்ச்சியை நான் பயன்படுத்துகிறேன். அருமையான தோழர்களே, இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நாமெல்லாம் மிக பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம். எங்கள் நாடு பன்முகத்தன்மை கொண்ட நாடு, எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம். எங்கள் நாடு எப்படிப்பட்ட நாடு? பாருக்குள்ளே சிறந்த நாடு எங்கள் பாரத நாடு. எங்கிட்ட பல கலாச்சாரம் இருக்குது, பல மொழி இருக்குது, பல உணவு, உடை, பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு என்று சொல்கிறோம்.
இந்தியா கான்ஸ்டியூஷனை உருவாக்கிய சிற்பிகளான புரட்சியாளர் அம்பேத்கர் அதை உருவாக்கும் போதும், அதற்கு வழிமொழிந்த தலைவர்கள் கடந்த கால நம்முடைய இந்தியாவை உருவாக்கிய சிற்பிகள் எப்படி போட்டாங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது 5 அம்சங்களை கொண்டது. Sovereign, socialist, secular, democratic, republic. சாவரைன்னா என்ன? நம்ம நாடு இந்தியாங்கிற நாடு இறையாண்மை கொண்ட நாடு. நம்ம நாட்டினுடைய விவகாரத்தில் உள் விவகாரங்களில் எந்த அந்நிய சக்தியும் வேற எந்த அந்நிய நாட்டு தலைவரும் தலையிடக்கூடாது, தலையிட முடியாது. நீ உடனே கேட்டுறாங்க, டொனால்டு ட்ரம்ப் மட்டும் தலையிடலாமான்னு கேட்டுறாதீங்க. பெருங்கொண்ட கேவலம். நான் இப்போ சாவரைனை பற்றி பேசினாலே நான் பேசணுமாங்கிற அளவுக்கு நான் வந்து விட்டேன். ஆப்ரேஷன் சிந்தூரை நான் தான் ஏன் நிறுத்த சொன்னேங்கிறார். 40 தடவைங்க, 40 தடவை சொல்லியிருக்காரு. நான் எண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நியூயார்க்கில் ஒரு தடவை, வாஷிங்டனில் ஒரு தடவை, இங்கே சவுதிக்கு வந்து நான் 2 நாட்டுக்கு நான் ஃபோன் போட்டேன். பிஸ்னஸ் டீலிங்கே கட் பண்ணுவேன்னு சொன்னேன். போர் நின்றுத்து பற்றியா எனக்கு கின்னஸ் ரெக்கார்டு தரமாட்டுக்காங்களே, என்ன ஒரு ரெக்கார்டை கொடுத்துருங்க பதவின் பாய், நிறைய வாங்கி வச்சிருக்கீங்க, டொனால்டு ட்ரம்ப் கொடுத்துடலாம் நீங்கள். அந்த அளவுக்கு நம்முடைய நாட்டுடைய சாவரைன் என்று சொல்லக்கூடிய அந்த இறையாண்மை கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்? 2014 வரைக்கும் ஒழுங்காக தான் இருந்துச்சு ஓரளவு. 2014 வரைக்கும் இந்த கேள்வியெல்லாம் வரவில்லை. 2014க்கு பிறகுதான் அந்த கேள்வி. சோசியலிஸ்ட் சமதர்மம். சமதர்மம் என்றால் என்ன? மொராலஸ் ஈக்குவாலிட்டி, நீ நானும் சமம். அப்படி இருக்கிறதா? இன்னைக்கு வந்து அருமை அண்ணன் என்னுடைய அபுபாய் இந்த மாதிரி நம்மளோட ஜித்தா முத்தமிழ் சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் இந்த நிகழ்ச்சிக்கு வரணும் என்று சொல்லும்போது, சரி நிகழ்ச்சிக்கு போனோமா இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணி தொலைவோம் அப்படின்னு சொல்லி இந்த ஃபார்மை எடுத்து தேடனு தேடினா நிகர லாபம் 10 வருஷத்துக்கு முன்னாடி காணா போன டிரைவிங் லைசன்ஸ் கிடச்சிச்சு. அந்த அடிப்படை எனக்கு சந்தோஷம். என் காணா போன டிரைவிங் லைசன்ஸ் வந்து எங்கேயோ ஒரு 5 ரூபா பொட்டியில் கிடந்த மாதிரி இருந்துச்சு, எடுத்துக்கிட்டேன். நிரப்பணும்னு போகும்போது யோசனை, என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு. பக்கத்தில் என் மனைவி இருக்கிறார். என்ன